நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தொடர்ந்து வந்து ஒரு பதிவை நான் போட்டுனே வரேன். பாத்தீங்கன்னா இந்த மழை காலத்துல வந்து இந்த மின்சார கம்பிகள் மின்சார கம்பிகள் அறுந்து உயிர் சேதம் ஏற்பட்டு கொண்டே வருகிறது அப்படின்னு நான் தொடர்ந்து பதிவு போட்டே தான் இருக்கிறேன். ஆனா இந்த அரசாங்க அதிகாரிகள் அதை வந்து அலட்சிய போக்காவே நினைச்சுன்னு இருக்கிறீங்க. கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சின்றது வேணாவா? நேத்து பாருங்க, திருவத்தூர்ல ஒரு பிளஸ் டூ படிக்கிற மாணவன் இந்த மின்சார கசிவினால் வந்து உயிரிழந்திருக்கிறான். எவ்வளவு கொடுமையான விஷயம் இது. உங்களுக்கு மனசாட்சி இருக்குதா? நீங்களா மனிதர்கள் தானே, உங்களுக்கு ஏன் வந்து ஒரு மனசாட்சி நம்ம நடந்துக்கிறீங்க? நான் தொடர்ந்து வந்து இந்த என்னுடைய பதிவுல நான் போட்டே இருக்கிறேன். கவனியுங்கள், கவனியுங்கள், இந்த மழை காலத்துல வந்து இந்த மின்சார கம்பிகள் அறுந்து விடும், இந்த மின்சார கசிவுகள் ஏற்படும், அதனால வந்து உயிர் சேதம் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தொடர்ந்து பதிவு போட்டே இருக்கிறேன். ஆனா அந்த அதிகாரிகள் வந்து அதெல்லாம் வந்து ஒரு பெருசா நினைச்சுக்கிற நினைச்சுக்கிறதே இல்லை. அவங்க குடும்பத்துல யாராச்சும் இதெல்லாம் ஆவணா மட்டும்தான் அவர்களுக்கு வந்து அந்த வழி தெரியும். மற்றபடி யாருக்கு எது ஆனாலும், யார் செத்தா என்ன, நமக்கு மாசம் மாசம் வந்து பணம் வருதா? நான் கேட்கிறேன், மாசம் மாசம் பணம் உங்களுக்கு எங்கிருந்து வருது? அரசாங்கத்துக்கு பணம் எங்கிருந்து வருது? மக்களுடைய வரி பணம் தான் அரசாங்கத்துடைய பணம். மக்களுடைய வரி பணம் தான் உங்களுக்கு வந்து சம்பளமாக வருகிறது. இதெல்லாம் வந்து நீங்க யோசிக்கணும், சிந்திக்கணும். ஏன்னா நம்ம அலட்சிய போக்குல நடக்கிறோமே, இதனால உயிர் சேதம் ஏற்படுமே. ஒரு பாவங்க குழந்தை, பிளஸ் டூ படிக்கிற குழந்தைங்க, ஆஹ் நமக்கெல்லாம் அப்படியே வேதனையா இருக்கு, மனசு வலிக்குது. இது போல நடக்கூடாது சொல்லிட்டு தான் சமூக அக்கறையோடு சமூக சிந்தனையோடு நான் தொடர்ந்து பதிவு போட்டே வருகிறேன். யாராவது அலட்சியப்படுத்தாதீங்க. இது போல விஷயம் இருக்கு. மழை பெஞ்சா வந்து அதே போல இந்த சாலைகளை நிற்கக்கூடிய மேடம் மேடம் பள்ளமா இருக்கு, எந்த சாலைகளும் சரியில்லை, எல்லாமே குண்டு குழியுமா இருக்கு. தண்ணி தேங்கி இருந்துச்சுனால் வாகன ஓட்டிகள் எது பள்ளம் எது மேடும் தெரியாம விழுந்து சாவாங்க அப்படின்னு சொல்றேன். நீங்க அதெல்லாம் அலட்சியமா நினைச்சுனே இருக்கிறீங்க, எதை பத்தியும் கவலையே இல்ல. யாரா செத்துட்டாங்கன்னா என்ன பண்றீங்க? ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கொடுத்துட்டு அதோட முடிச்சிடுறீங்க, முடிஞ்சு போயிடுச்சு, அதோட உங்க கதை. இதுதான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இது ஏன் இது மாதிரி பண்றீங்க? மக்கள் பாவங்க, குழந்தைங்க, உங்களுக்குன்னு குடும்பம் இருக்குல்ல, ஆஹ் இதெல்லாம் யோசிக்க மாட்டீங்களா? சிந்திக்கவே மாட்டீங்களா? மனசாட்சி இல்லாமல் எப்படி உங்களால் வந்து இந்த சமுதாயத்தில் வாழ முடியுது? நீ யாருடைய பணத்தில் வாழ்கிறீர்கள்? மக்களுடைய வரி பணத்தில் வாழ்கிறீர்கள். உங்களுக்கு சம்பளம் ஒரு ஏஇக்கு சம்பளம் கொடுக்கிறது, ஒரு லைன்மேன், போர்மேன், உங்களுக்கு எங்க சம்பளம் வருது? மக்களுடைய வரி பணம் சம்பளம் வருது. நீங்க அப்படி அஜாக்கிரதையா நடந்துக்கிறீங்க? உங்களால உயிர் சேதம் ஏற்படுதுல. நல்லா வாழ வேண்டிய குழந்தை, உங்களால எவ்வளவுதான் திட்டுறது, எவ்வளவுதான் இது பண்ணே தெரியலங்க. யாருன்னா மனசாட்சி இருந்தா அப்படிதான் நடக்க மாட்டீங்க. எங்கெங்க இந்த மின் கசிவு இருக்கு, எங்கெங்க மின் கம்பிகள் போகுது, அந்த மின் கம்பிகள் மேல மரக்கிளைகள் எங்கெங்க இருக்கிறது, இது மழை பெய்யும் போது காத்தடிக்கும் போது நான் சொல்லினே இருக்கிறேன், அருந்து விடும், அருந்து விழுந்தா உயிர் சேதம் ஏற்படும்னு நான் தொடர்ந்து பல முறை போட்டேன், பல மாதங்களாக போட்டு இருக்கிறேன், கடந்த வருஷத்துல இருந்து நான் போட்டு இருக்கிறேன். ஆனா யாருக்குமே வந்து ஒரு ஒரு அக்கறையே இல்ல. சம்பளம் வாங்க வேண்டிய உங்க குடும்பம் நல்லா இருக்கணும், அவ்வளவுதான். தயவு செய்து நான் தமிழக அரசை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன், மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன், இது போன்ற அதிகாரிகளை நீங்கள் உடனடியாக பணி நீக்கம் செய்யுங்கள். ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க இவர்களுடைய தவறினால் ஏற்படக்கூடிய விஷயங்கள், சாவு, மரணம். ஒரு காவல்துறை எப்படி வந்து அடிச்சு சாவடிக்கிறாங்க, அவங்க மீது என்ன பண்றீங்க? கொலை வழக்கு பதிவு செய்றீங்களா? அதே கொலை வழக்கு, அதாவது அவங்க அடிச்சு சாவடிக்கிறாங்க, அது சித்திரவதை, அவர்கள் நீங்க தூக்கு தண்டனை கூட கொடுங்க. இது போன்ற ஆட்களுக்கு நீ ஆயுள் தண்டனை கொடுக்கலாம். ஏன்னா இவர்களால உயிர் சேதம் ஏற்படுகிறது. இது போன்ற அதிகாரிகளின் அலட்சியத்தால் தான் அரசாங்கத்துக்கு அவப்பெயர் ஏற்பட்டு கொண்டே வருகிறது. நான் பலமுறை சொல்கிறேன், அது எந்த துறையாக இருந்தாலும் சரி, அரசு அதிகாரிகளின் அலட்சிய போக்கினால் மட்டும்தான் ஒரு அரசு பேர் கெட்டு போகிறது, ஒரு அரசுக்கு அவமானத்தை ஏற்படுத்திக் கொடுக்கிறது. ஒரு அரசை எதிர்கட்சிகள் விமர்சனம் செய்யக்கூடிய அளவிற்கு மாற்றக்கூடிய யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த அரசு ஊழியர்கள். அதனால் இந்த அரசு ஊழியர்களை கண்காணிக்க ஒரு குழு வைங்க. யார் யார் தப்பு செய்யறாங்களோ உடனே பணி நீக்கம் செய்யுங்க. இப்ப பாருங்க, அந்த குழந்தை இறந்துருச்சு. இப்ப என்ன நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அந்த ஏஇக்கு ஏஇ பணி நீக்கம் செய்யுங்க, அந்த லைன்மேன், போர்மேன் எல்லாருமே பணி நீக்கம் செய்யுங்க, அவர்கள் மீது வழக்கு தொடருங்க. பணி நீக்கம் செய்து அவர்கள் வரக்கூடிய பணத்தை அந்த குடும்பத்துக்கு கொடுங்க. நீங்க ரெண்டு லட்சம் மூணு லட்சம் எல்லாம் கொடுத்துட்டு அப்படியே முடிச்சிடாதீங்க. தயவு செய்து, வாழ வேண்டிய குழந்தை அது. அவன் வளர்ந்து அவன் வேலைக்கு போயிருந்தானா அந்த குடும்பத்தை எப்படி பாதுகாத்திருப்பான் அவன்? யாரால சாவு வருது? ஆஹ் இந்த அதிகாரிகள் அலட்சியத்தால தான் சாவு வருது. அதனால அந்த குடும்பத்திற்கு நஷ்டீடாக ஐம்பது லட்சம் ரூபாய் இல்ல ஒரு கோடியா நீங்க எவ்வளவு கொடுத்தாலும் அதுக்கு தகும் அது. ஆனால் நீங்கள் கொடுக்காதீர்கள், அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் பணத்திலிருந்து கொடுங்க. பாவங்க, இதெல்லாம் நமக்கெல்லாம் துடிக்குது, அப்படியே அப்படியே துடிக்குது, கோபம் வருது. ஆனா யார் கேக்குறா சொல்லுங்க? யாரு பேசினாலும் மதிக்கிறது இல்ல, யாரையுமே இது பண்றது இல்ல. அதுதான் சொல்றேன், அந்த அரசு அதிகாரிகள் என்றால் தலையில வந்து பெரிய அப்படியே இவங்க வந்து பெரிய ராஜா நினைச்சுக்கிறாங்க இவங்கெல்லாம். தான் நாங்க இல்லைன்னா அப்படி ஒன்றே இல்ல, நாங்க தாயா, உங்களால என்ன பண்ண முடியும், நீங்க என்னென்ன பேசுங்க, என்னென்ன பண்ணுங்க இப்படி நினைச்சுக்கிறாங்க. எல்லாரும் மேல கொலை வழக்கு பதிவு செய்யணும். உங்களால ஒரு உயிர் போச்சுல, உங்க மேல கொலை வழக்கு பதிவு செய்து உங்களை பணி நீக்கம் செய்து உங்களை சிறையில் அடைத்தால்தான் அடுத்தவர்கள் இது போல தப்பு செய்ய மாட்டார்கள். தயவு செய்து தமிழக அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்கும்படி தமிழக முதலமைச்சர் அவர்களை நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.